ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். அலங்காபுரி ரம்ய சிம்ஹாசனஸ்தம் பதாம்போஜ தேஜஸ்புரதிக்பிரதேசம் விதீந்திராதிதேவைः சதா ஸ்தூயமானம் சமாதிஸ்தமூர்த்திம் பஜே ஞானதேவம். ஓம் நமோ பகவதே ஞானேஸ்வராய. சதா பண்டரீநாத பாதாப்ஜபிருங்கம் நிவృత్తீஸ்வரானுகிரகாத் பிராப்ததத்வம் மகேந்திராயணீ தீரபூமௌ வசந்தம் சமாதிஸ்தமூர்த்திம் பஜே ஞானதேவம். ஓம் நமோ பகவதே ஞானேஸ்வராய. சத்குருநாதரோட ஒரு கிருபையினாலும் மாவுளி ஞானேஸ்வர் மகாராஜனுடைய ஒரு கிருபையினாலும் இன்றைக்கு நாம் ஞானேஸ்வரியில் பகவான் கீதையில் தன்னோட அமிர்த வாணியாக அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அனுகிரகம் செய்ததை ஞானேஸ்வரியில் பகவான் ஸ்ரீ ஞானேஸ்வர மாவுளி தன்னுடைய அமிர்த வாணியினால் தன்னுடைய அனுபவத்தினாலும் பல விஷயங்களை நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்கும் ஸ்லோகம் பகவத்கீதையில் நாகம் வேதைர்ன தபசா ந தானேன ந சேஜ்யயா சக்கிய ஏவம் விதோ திருஷ்டும் திருஷ்ட்வா ந சீமாம் யதாம் பக்த்யா த்வ அனன்யா சக்கியம் அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திருஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. பகவான் ஸ்ரீ ஹரியான அனந்தனான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், நாகம் வேதைர்ன தபசா ந தானேன சேவ்யயா சக்கிய ஏவம் விதோ திருஷ்டும் திருஷ்டுவா ந சீமாம் யதா. நான் எப்படிப்பட்டவனாக எல்லோராலும் அறிந்து கொள்ளப்படுபவனாக இருக்கிறேன் என்றால், என்னை வேதங்கள்னால சொல்லி என்னால் அறிந்து கொள்ள முடியாது, பல பல தபசுகள்லாம் செய்து என்னை அறிந்து கொள்ள முடியாது, பல தானங்கள்னால் செய்து என்னை அறிந்து கொள்ள விடாது. ஆனால் நீ எந்த ரூபத்தில் என்னை தரிசனம் செய்தாயோ அந்த ரூபத்தில் பார்க்கும்படியான ஒரு மனதை கொண்டு இருந்தால் நீ என்னை அதன் மூலமாக நீ என்னை தியானம் செய்து என்னை அடைய முடியும். அதன் மட்டும் இல்லாமல் பக்தியாத்வ அனன்யா சக்கிய அகம் ஏவம் இதோர்ஜன ஞாத்தும் திருஷ்டும் தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. என்னை எந்த ரூபத்தில் எவ்வளோ பெரிய ரூபத்தில் விஸ்வரூபத்தில் என்னை தரிசனம் பண்ணினாயோ அந்த ரூபத்தை கொண்டு பக்தியால் மட்டுமே என்னை நீ அடைய முடியும். வேதம் சொல்லுவதாலேயோ அல்லது தானம் செய்வதாலேயோ பல பல யக்ஞம் செய்வதாலேயோ என்னை அடைந்து கொள்ள முடியாது. கேவலம் ஒன்றே ஒரு விஷயத்தில் மட்டும் பக்தியால் மட்டுமே என்னை நீ அடைய முடியும். பக்தியால் மட்டுமே என்னை நீ தெரிந்து கொள்ள முடியும், என்னை நீ அறிந்து கொள்ள முடியும், என்னை பார்க்க முடியும், என் தத்துவத்தை கொண்டு என்னுள் பிரவேசிக்க முடியும். என்னோடையவனாக என்னால் மட்டுமே என்னை அடைய முடியும். நீ என்னை அறிந்து கொள்வதன் மூலமாக நீ என்னுடையவனாக நீ ஆகி என்னுடைய மனதில் கலந்து என்னாக நீ அறிவாய், என்னை நீ அறிய முடியும் என்று சொல்லுகிறார். நாகம் வேதைர் ந தபசா ந தானே ந சேவ்யயா. நான் விஸ்வரூபத்தில் எப்படிப்பட்டவனாக இருந்தேன் அப்படின்னு சொல்றார். நீ எப்படிப்பட்ட ரூபத்தை என்னை பார்த்தை அப்படி சொல்றான். விஸ்வரூபத்துல எல்லா திக்குகளிலும் ஊராகும் எல்லா இடத்துலையும் நீயே ஒரு பல ரூபமாக இருந்து ஆதி மத்தியம் முடிவு இல்லாம அளவற்ற வீரியம் உடையவராக, அநேக கைகளை உடையவராக, சந்திர சூரியன் போன்ற கண்களை உடையவராக, ஜொலிக்கின்ற அக்னியை கொண்ட வாயை உடையவராக, தன்னுடைய தேஜஸினால் இவ்வுலகையே தகிக்கச் செய்பவராக ஸ்ரீ அனந்தனான ஸ்ரீ கிருஷ்ணனை அர்ஜுனன் பார்த்தான். பலவித கைகள், பலவித கண்கள், பலவிதமான காதுகள், எண்ணற்ற காதுகள், எண்ணற்ற கைகள், எண்ணற்ற முகங்கள், பல தேஜோ ரூபமாக எல்லா திக்குகளிலும் பகவானையே ஸ்ரீஹரியை பார்த்தான். பலவித ரூபங்கள் கொண்டு, இதுல எப்படின்னு கேட்டாக்க, தங்களை பல கிரீட்டம் உடையவராகவும், கதைகள் உடையவராகவும், சக்கராயுதம் உடையவராகவும், பிரகாசமாகவும், தேஜோமயமான முகத்தை கொண்டவராகவும், அக்னி சூரியன்களுக்கெல்லாம் ஒப்பற்ற அதற்கும் மேலாக ஜொலிக்கக்கூடிய முகங்களை உடையவராகவும், அளவற்றவராகவும், எல்லா திசைகளிலும் எல்லாவற்றிலும் எல்லா பொருள்களையும் உன்னோட உருவத்தை கொண்டு பல ரூபமாக பல விஸ்வரூபமாக என்னை நீ பார்த்தாய் அல்லவா அர்ஜுனா, அந்த ரூபத்தை கொண்டே நீ என்னை ஆராதிக்க வேண்டும். அந்த ரூபத்தை பார்த்து நீ என் மேல் பிரேமை கொள்ள வேண்டும். என்னுடைய சாயாமூர்த்தியான கிருஷ்ணன் ரூபத்தை பார்த்தது மட்டும் நீ நான் நினைச்சுன்றாத அர்ஜுனா. என்னுடைய ரூபம் சாதாரணமாக 4 கைகள் கொண்டதாக, சங்கு சக்கரம் தரித்ததாக, மேகவர்ண சியாமல ரூபம் கொண்டவனான ஸ்ரீ கிருஷ்ண ரூபத்தை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டு இந்த ரூபமே என்னுடையதுன்னு நீ நினைக்கிறாய். ஆனால் இது என்னுடைய ரூபத்தின் ஒரு நிழல் தான். என்னுடைய ரூபம் அகண்டமானது, எல்லா ரூபங்களையும் கொண்டது, பலவித ரூபங்களையும் கொண்டது, பல தேவர்களையும் கொண்டது. இந்த பூமியிலுடைய அத்தனை சராசரங்கள் இருக்கிற பொருள்களும் என்கிட்ட அடக்கமானது. எல்லா பொருள்களும் நானே தான். அப்படி எல்லா ரூபத்தையும் அந்த ரூபத்துல காமிச்சார் கிருஷ்ணன். இந்த போர்க்களத்தையும் காமிச்சார். இந்த குருவம்சத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அதுல காமிச்சார். தான் அர்ஜுனனும் கிருஷ்ணனுமாக இருக்கக்கூடிய ரூபத்தையும் தான் காமித்தார். இப்படி எண்ணற்ற ரூபத்தை கொண்டவனான என்னை நீ வந்து சர்வசாதாரணமாக இந்த வேதங்கள் சொல்லி, வேதங்களே என்னை நேத்தி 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 அப்படின்னு சொல்றது, இதுவல்ல இதுவல்லன்னு சொல்லி என்னால் இந்த பரபிரம்மத்தை வர்ணிக்க முடியவில்லைன்னு வேதமே தோத்துருது. நான் தபஸா, என்னை தபஸ் பண்ணி என்ன அடைஞ்சிடலாம்னு நினைக்க முடியாது. என்ன நான் தானம் பண்ணி என்னால் அடைஞ்சிட முடியாம சொல்றார். Gyaneshwarii யில மாவுளி என்ன சொல்றார்? பை உபாயான்சி வாட்டா நா வாகத்தி ஏத்த சுபட்டா சாகி சகித்த ஓகட்டா வாயிலியா வேதி. என்னால் என்னோட வழியில வந்து என்னை வந்து நீ அடைய போகிறேன்னு சொன்னாக்க, நான் வாகத்தி ஏத்தே சுபட்டா, நீ இப்படி ஒரு வழியை எடுத்துன்னு வந்திருக்கியே, என்ன வழினா நீ எந்த சாதனங்கள் பலவித சாதனங்கள்லாம் எடுத்துன்னு நீ என்கிட்ட வந்துடலாம்னு நினச்சி வந்தியே, சாகி சகித்த ஓகட்டா வாயிலா நேதி. இந்த 6 சாஸ்திரங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் என்னை வர்ணிக்க முடியலேன்னு தோத்த இடத்துல நீ இந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் சொன்னதெல்லாம் சொல்லி என்னை வந்து அடைஞ்சிடலாம்னு நீ நினைக்காத, அதனால என்னை அடைய முடியாது, இந்த சாதனங்களினுடைய வழி என்னை அடைவதற்குள்ளானது இல்லை அப்படிங்கிறத சொல்றார். மஜ விஸ்வரூபாச்சியா மோகரா ஜாலாவயா தனுர்தரா தப்பாஞ்சியாகி சர்வாபராணவேச்சிலாக. பல பல தபங்கள்லாம் பண்ணி அதன் மூலமாக என்னுடைய விஸ்வரூபத்தை நீ அடைஞ்சிடலான்னு நினைக்காத. என்னை தனுர் அப்படிங்கிற வில்லை ஏந்தி இருக்கிற வீரா நீ அர்ஜுனா, என்னை இப்படி தபஸ் பண்ணியே என்னை வந்து அடைஞ்சிடலாம்னு நீ நினைச்சிடாத. அநேக ரூபங்கள் கொண்ட என்ன சாதாரணமாக தபஸ் பண்ணலாம். தபஸ் பண்ணுறோங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது பகவானுக்கு முன்னாடி அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் ஆனி தானாதி கீரை காணடே மீ யஜ்ஞாச்சி தைசானா சாம்படே ஜைசேனி கா சுரவடா தேக்லேத்வா. என்னை வந்து ஜைசே கா சுரவடா முக்கியமான இந்த ரூபத்தினால, எப்படிப்பட்ட ரூபத்தினால நீ இது இப்படி என்னை பார்த்தியே, விஸ்வரூபத்தை நீ என்னை பார்த்தியே, இந்த ரூபத்தினால மட்டும் என்னை நீ தரிசிச்சிட, என்னை வந்து நீ அடைஞ்சிட முடியும். இந்த ரூபத்தை நீ வந்து தபஸ் பண்ணி இந்த ரூபத்தில் என்னை நீ பார்த்து என்னை அடைய முடியுமே தவிர பல பல தானங்கள்லாம் செஞ்சு நீ என்னை வந்து நீ அடைஞ்சிட முடியாது. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ரூபமானது என்னுடைய விஸ்வரூபம். இந்த ரூபத்தை தேவாதி தேவர்கள்லாம் என்னை பார்க்க முடியல, சங்கரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பரமசிவனாலையுமே என்னை வந்து இதனால மட்டும் என்னை சாதாரண ரூபா என்னை அடைஞ்சிட முடியல.
எவ்வளோ பெரிய தபஸ் பண்ணியும் என்னை அடைஞ்சிட முடியாது. அப்படிப்பட்ட மிக மிக உயர்ந்த ஸ்வரூபம். இந்த சொரூபமான அந்த விஸ்வரூப தரிசனத்தை நீ வந்து பார்த்திருக்காய். இதை வந்து இது உனக்கு சுலபமாக இது கிடைத்து விட்டது. எப்படி அது கிடைச்சது உனக்கு? பக்தியா தூ அனன்ய சக்கிய அகம் ஏவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டும் தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தவா தூ ந அந்யயா சக்கிய. என்னை வந்து வேற எதுலேயுமே வந்து பல பல விஷயங்களை கொண்டு பல பல சாதனங்களை கொண்டு நீ என்னை அடைஞ்சிட முடியாது. பக்தியா தூ கேவலம், கேவலம்னா என்ன? ஒன்று மட்டுமே, எதுனால மட்டுமே? பக்தியா. பக்தி அமிர்தஸ்வரூபாகா அப்படின்னு நாரதர் சொல்றார். என்ன அமிர்தம் போல என்னைக்கும் அழியாம இருக்கக்கூடிய பிரேமைன்னு சொல்லக்கூடிய இந்த பக்தியில மட்டுமே நீ என்னை அடைஞ்சிட முடியும். ஏன்னா அர்ஜுனா, நீ எனக்கு வேறொன்னும் வேண்டாம், நீ என்ன செய்யறியோ நீ என்ன சொல்றியோ நான் அதை செய்கிறேன், நீர்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நீ என்னை நமஸ்காரம் பண்ணி என்னை வந்து நீ சரணடைஞ்சா இல்லையா, அந்த பக்திக்காக மட்டுமே உனக்கு இவ்வளோ பெரிய விஸ்வரூபத்தை நான் உனக்கு காமிச்சிருக்கேன். மற்ற வாளுக்கு யாருக்குமே காமிக்காத மிக உயர்ந்த ஒரு ரூபத்தை, மிக உயர்ந்த ஒரு விஷயத்த உன்னுடைய பிரேமையினாலே மட்டுமே நான் கட்டுப்பட்டு உனக்கு நான் இதை காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த பக்தியினால மட்டுமே நீ என்னை அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிறத சொல்றார். பரி தேச்சி பக்தி ஐசே பர்ஜன்யாயசி சுட்டிகா ஜெய்சே தரா வாஞ்சோனி அனாரிசி கதி சேனேனே அப்படின்னு சொல்றார். என்னன்னா எப்படிப்பட்ட பக்தி என்னது அப்படின்னா, அந்த வானத்திலேருந்து விருஷ்டி வர்ஷிக்கிறது, மழையான வருஷ பர்ஜன்யாயச்சி சுட்டிகா ஜெய்சே, அந்த வர்ஷிக்கும் மழையானது அந்த நீரானது அதுக்கு ஆதாரமாக அது எங்கே வந்து விழும்னா அந்த பூமியில மட்டும்தான் வந்து விழ முடியும். எப்படி மேகக்கூட்டங்கள் எல்லாம் வர்ஷிக்கிறது, அதை வர்ஷிக்கிறதுக்கு ஆதாரம் என்னது? தராவாஞ்சோனி அனாரிசி கதிச்சி நேனே. இந்த பூமியை தவிர அது எங்கே கொண்டு போய் அந்த மழை தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கும்? அதற்கு ஆதாரமானது இந்த பூமி தான். பரி தேச்சி பக்தி ஐசி, அதுபோல இந்த பக்தியானது எங்க அந்த பக்திங்கிற பிரேமை நீ யார்கிட்ட கொள்ள முடியும்? விஸ்வரூபத்தை தரிச்சுட்டு இருக்கிற என்கிட்ட மட்டுமே நீ சொல்ல முடியும், நான் தான் உனக்கு ஆதாரம், விட்டலாச்சே ஆதாரம் அப்படின்னு சொல்ற. கா சக்கல ஜல சம்பத்தி கேவுனி சமுத்ராந்தே கிவசிதி கங்கா ஜெய்சி அனன்ய கதி மிலனீச்சி மிலே. இந்த கங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பவித்திரமான புனிதமான எல்லோரையும் பாவனமாக ஆக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி ஆக்கக்கூடிய கங்கையானது அதனுடைய ஆதாரம் என்ன அப்படின்னா, இந்த ஜல பிரவாகமாகி இந்த ஜலங்கள் நதியா ஓடி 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 வந்து அந்த ஆதாரமாக சமுத்திரத்துல தான் அதனுடைய சங்கமம், அதில் போய் கலந்துக்கிறது அது மட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால, எப்படி கங்கை போல நம்ம பவித்திரமான நம்ம பக்தியானது எங்கே போய் சேரணும்னா என்னுடைய அனந்த ரூபத்தில் தான் போய் கலக்க முடியும். இந்த பக்தியை கொண்டு நீ என்னிடம் வந்து அடைவாய். என் ஆதாரமாக இருப்பது நான் ஒருவனே. என்னோட விஸ்வரூபத்தில் நீ பார்த்த அனந்த ரூபமாக இருக்கக்கூடிய என்கிட்ட நீ வந்து சமுத்திரம் போலவும் கங்கை ஆனது சமுத்திரம் போலவும் இருக்கக்கூடியதான பிரகாசமாக இருக்கக்கூடியதான எல்லாத்தையும் கொண்டு அடங்கக்கூடியதான என்னோட சொரூபத்தில் நீ வந்து கலந்து கொள்ள முடியும். அது எப்படின்னா தூய்மையான பிரேமைங்கிற பக்தினால மட்டுமே நீ என்னை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். தைசே சர்வபாவ சம்பாரே நா தரத்த பிரேம ஏகசரே மஜமாஜி சஞ்சரே மீச்சி ஹோனி. சர்வபாவ சம்பாரே, இப்படி எல்லா பாவமும் கலந்து ஒரே பாவமாக ஒரே பிரேம பக்தியோட நான் தரித்த பிரேம ஏகசரே, வேற எதுவும் வேண்டாம் ஒன்ட்ட மட்டுமே அப்படிங்கிற கொள்ள எல்லையில்லாத அன்பு கொண்ட பக்தியின் மூலமாக உன்கிட்டயே நான் வந்து சேர முடியும். எனக்கு உன்னை தவிர எனக்கு வேறு யாரும் கதி இல்லை அப்படின்னு சொல்லி மஜமாஜி சஞ்சரே மீச்சி ஹோவுனி, என்கிட்ட வந்து கலக்கிறது நான் தான் அப்படின்னு நினச்சிட்டு என்கிட்ட வந்து எல்லாரும் வராளே, அப்படிப்பட்ட கிருஷ்ண ஸ்வரூபத்தில் யார் வந்து என்னை பார்க்குறாளோ, யார் இந்த ரூபத்தை தியானம் பண்ணுறாளோ, யார் இந்த ரூபத்தை பிரேமையுடன் சந்தோஷமாகவும் அதை அனுபவித்து அதை ஆசை கொண்டு என்கிட்ட வரணும்னு அந்த பிரேமையோடு ஓடி வராளோ அவா மட்டுமே என்னை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறார். விபீஷணன் தன்னுடைய குலம், தன்னுடைய சம்சாரத்தில் தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டு அனன்ய கதியாக உன்னை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை ராமா அப்படின்னு வந்து எல்லாம் கை கால் எல்லாத்தையும் விட்டு தண்டவதம் பண்ணி கீழே நமஸ்காரம் பண்ணி என்னை நீ சேர்த்துக்கோ ராமா அப்படின்னு விபீஷணன் எப்படி சரணாகதி ஆனானோ, சபரி எப்படி வந்து தன்னோட மதங்க முனிவர் சொல்லியிருக்கார், நீ ராமநாமத்தை மட்டுமே சொல்லு, இந்த ராமத்துக்குடைய சொரூபமானது உன்னை வந்து அடையும்னு சொன்னதுனால ராமனுக்கு தான் வந்து கடித்து கடித்து இது சுவையா இருக்குமா, இது இப்படி இருக்குமான்னு அந்த பழத்தெல்லாம் எடுத்து வச்சுண்டு என்னைக்கு அந்த ராமன் வந்தாரோ அன்னைக்கு அந்த பழத்தை கொடுத்து நீ புச்சி அப்படின்னு சொல்லி கொடுத்து நீதான் எனக்கு எல்லாம், நான் உன்னை அடைந்தேன் ராமா அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அன்னோட அந்த அக்னியில தன்னுடைய தப்பா அக்னியில பிரவேசிச்சு அதன் மூலமாக ராமன்கிட்ட போய் கலந்தாலோ, இப்படி பக்தியிலேயே சிறந்திருந்தாலோ, எப்படி பிரகலாதன் நாராயண நாராயண நாமத்தை மட்டும் சொல்லி நீரே எனக்கு கதி அப்படின்னு சொல்லி இந்த நாராயண நாமத்திலேயே எல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு நாராயணா எங்கும் இருக்கார், தூணிலும் இருக்கார், துணிவிலும் இருக்காருன்னு சொல்லி அந்த அந்த இரண்யகசிபு உணர்த்தி நான் தான் எல்லா இடத்துலையும் இருக்கேங்கிறத அவனுக்கு உணர்த்தி கடைசியில் என்னை வந்து அவனுக்கு காமிச்சு கொடுத்து என்னோட சொரூபத்தை நாம் காமிச்சு கொடுத்து என்னோட அடைந்தானே. எப்படி துருவன் என்னை வந்து அடைந்தானோ, எப்படி கஜேந்திரன் என்னை வந்து அடைந்தானோ, நான் மட்டுமே அப்படிங்கிற கதி கொண்டு எல்லோரிடத்திலையும் என்னையே பார்க்கக்கூடியவனாக இருந்தானோ, நான் தான் எல்லாம், நான் எப்படிப்பட்டவனாக இருக்கேன், என்னுடைய விஸ்வரூபம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நான் உனக்கு காமிச்சு கொடுத்தேன் இல்லையா? இந்த ரூபத்தை எல்லாரும் தியானம் பண்ணி என்கிட்ட வந்து நானே இவ்வளோ பெரியவன் நினைச்சு ஏவடா பிரபு பாவே, எவ்வளோ பெரிய பாவத்துக்காக நீ இருக்கே பிரபு, நீ எவ்வளோ பெரியவன், ஆனால் இந்த பாவத்துக்காக வந்திருக்கியே. பாவிகா சாட்டி உபா பாவிகா சாட்டி விட்டு கைவல்யாச்சா காபா விட்டு கைவல்யாச்சா காபா பாவிகா சாட்டி. பாவத்துக்காகவே பகவான் வந்து விட்டலனாக இங்க வந்து நின்றுட்டு இருக்கான். யாருக்கு? புண்டலீகனுக்காக. புண்டலீகன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? தன்னோட கடமையில என்றும் விடாம தன்னுடைய தாய் தந்தையருக்கு செய்யக்கூடியதை செஞ்சுண்டு பகவானை பிரேமையுடன் ஆராய்ஞ்சுன்னு அவனுடைய நாமத்தையே கை கொண்டு பிரேமையில் பகவான் தான் எல்லாம், என்னோட கர்மத்தை நான் ஒழுங்காக செய்கிறேன்னு அவளுக்கு செஞ்சுன்னு பகவானை ஆராய்ச்சான் இல்லையா? அதுக்காக பகவான் விட்டலனா அனுகிரகம் பண்ணி வந்தானே. அந்த விட்டலன் யாருன்னா இந்த அப்படி புண்டலீகனுக்கு அனுகிரகம்னு நம்ம எல்லாருக்காக தானே இருக்கார். அப்படிப்பட்ட பரம்பொருளாக இருக்கக்கூடியவரே பாண்டுரங்கனே ஞானேஸ்வரராக வந்து இந்த ஞானேஸ்வரே நம்மளுக்கு இப்படிப்பட்டவன் நான், என்னை எல்லா ரூபத்திலையும் இந்த விஸ்வரூபத்தையே வச்சுட்டு என்னை தியானம் பண்ணுன்னு சொல்லி கொடுக்கறத இதில் பகவான் இப்படி அனுகூலமாக எல்லோருக்கும் புரியும்படியாக எளிமையாக பிராகிருத பாஷையான மராட்டி பாஷையில் நம்மளுக்கு விளக்குறார். ஆணி தேவீஞ்சமியைசா தடியே ஆணி மாஜாரே சரிசா க்ஷீராப்தி கா ஜெய்சா க்ஷீரா சாச்சி. என்ன சொல்றார்? க்ஷீராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பால் கடல்ல அந்த கரையில நின்னாலும் தடியே ஆணி மாசாரி, என்ன தடியே அப்படின்னா அந்த கரையில போய் நின்னுண்டாலும் இல்லை அந்த நடுப்புற இருக்கிற அந்த கடல்ல நடுப்புற போனாலும் அந்த பால் பால் தானே. அதுபோல ஜெய்சே க்ஷீராப்தாச்சி ஆணி தைசேச்சு மியைசா, அப்படி க்ஷீராப்தியில போனாக்க எங்களையும் அந்த பால் தானே கிடைக்கிறது. அந்த க்ஷீராப்தி அப்படிப்பட்ட பால்னால உண்டாக்கப்பட்ட க்ஷீராப்தி அதுல எங்கும் அதுபோல எந்த இடத்துல நீ பார்த்தாலும் அது நான் தான் அப்படிங்கிறத நீ உணர்வாயாக அப்படின்னு சொல்ற.
தைசே மஜ லாகோனி முங்கீவரி கிம்பகுணா சராசரி பஜான்சி கா துசரி பரிச்சிமேக. நான் என் மூலமாக நான்கிறது யாருன்னா பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூபத்தில் இருந்து பல பல தேவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் அதிலேருந்து இந்த பரப்பன ஊர்வன நடப்பனன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து ஒரு எறும்பு வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற அன்ற சராச்சரங்கள்லையும் நான் தான். இந்த எறும்புல பார்த்தேன்னா அதுலேயும் நான் தான், பெரிய தேவர்களில் பார்த்தாலும் அது நான் தான், பிரம்மா விஷ்ணு ஸ்வரூபத்தில் மாத்தா நானும் அதே தான், அந்த கல்லில் பார்த்தாலும் நான் தான், இந்த செடி கொடிகளில் பார்த்தாலும் மரங்களில் பார்த்தாலும் நான் தான். இப்படி எல்லாத்துலேயும் பார்த்து என்னை நீ பஜிக்கிறாயோ, என்னை நீ பூஜிக்கிறாயோ, என்னை தவிர வேறொன்று இல்லை நீ நினைக்கிறாயோ, அப்பொழுது தான் நீ என்னை வந்து அடைய முடியும். தயாட்சி க்ஷண சவே ஏவம் விதமி ஜானாமே ஜானி தலா தரி ஸ்வபாவே திருஷ்டிச்சி ஹோய. இப்படி பார்ப்பது எல்லாம் சுபாவமாகவே நான் தான். ஏக்கவித எப்படிப்பட்டவனாக நான் எப்படி விஸ்வரூப தரிசனத்தில் இருந்தேனோ அவனே இந்த சராச்சரங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு பொருள்களையும் நான் தான் எப்படி நீ புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டையோ மீ ஜானாவே நான் தான் அப்படி நீ தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாவே தயாட்சி க்ஷணாசவே ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் விடாம அனன்யமாக என்னுடைய நாம ரூபத்தையும் கொண்டு என்னுடைய நாமத்தை பிரயோகம் பண்ணிண்டே என்னோட ரூபத்தையும் தியானம் பண்ணிண்டே எல்லா இடத்துலையும் நான் தான்ங்கிறத உணர்ந்துண்டு என்னுடையவனாக நீ இருந்தால் நீ என்னை வந்து நீ அடைவாய். அப்ப ஞாத்தம் நீ என்னை அறிஞ்சுப்ப, என்னை நீ அறிஞ்சுண்டு என்கிட்ட வந்து நீ சேர முடியும். என்ன அனன்ய பக்தியா, அனன்யனா என்னைக்கும் அனன்ய, எப்படி கடல்ல எப்படி விடாம அந்த அந்த நதியில போய் அந்த கங்கையானது சமுத்திரத்தோட சேர்ந்து சங்கமம் ஆற மாதிரி விடாம ஒரு நிமிஷமும் விடாம என்னமே அனவரத்தமாக எப்படி மழை அப்படியே அனவரதமா மேலேருந்து கீழே கொட்டி பூமியை வந்து அடையிற மாதிரி என் மேல பக்தியில என்னை வந்து நீ அடைந்துருவாய் அப்படிங்கிறதார். மக ஈந்தனி எப்படிப்பட்ட சொரூபமாக நீ மாற முடியும்? மக ஈந்தனி அக்னி உத்தீபே ஆனி ஈந்தன ஹே பாஷ ஹாருப்பே தே அக்னிச்சி ஹோவுனே ஆருப்பே மூர்த்தி ஜெவே. எப்படி இந்த கட்டை விறகு கட்டையில் இந்த அக்னியை சேர்த்து அதை எரிக்கும் பொழுது இந்த கட்டையினோட சொரூபமானது தன்னை இழந்து போயிடுது. அது பூர்ணமாக அக்னியாக ஆகி அந்த அக்னியானது இந்த கட்டை மாதிரி எரிஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அந்த கட்டை இல்லை, அது ஃபுல்லாக அக்னியோட ரூபத்தான் மாறிடுறது. அதுபோல் நான் இந்த உலகத்தில் நீ இருப்ப, இந்த உலகத்தில் இருந்துட்டு என்னை நீ எப்படி அறிஞ்சுட்டேன்னா அப்போ ஒவ்வொரு பொருளையும் இருந்தாலும் நான் என்னுடைய சொரூபத்தில் நீ வந்து கலந்து எப்படி ஆனது கட்டையானது தன் சொரூபத்தை இழந்து அந்த அக்னியாக மாறுகிறதோ அதுபோல பல ரூபங்கள்ல இருந்தாலும் நீ என்னை அறிந்து கொண்டாவினால் என் ரூபமாக நீ மாறிவிட முடியும். அப்ப என்னை நீ அறிந்து கொண்டு என்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை நீ அறிந்து கொள்வாயாக. இந்த உலகத்துல நீ பிறந்து என்னோடவனாக நீ ஆகிறதுக்கு என் தன்மையை நீ அறிந்து கொண்டாயானால், என் தன்மையை அறிந்து கொண்டு என்னை நீ பஜித்தால் என்னுடையவனாக நீ ஆக முடியும் அப்படின்றார். கா உதயன கீஜே தேஜாகாரே மக உதயலியா ஏகசரே கா உதயன கீஜே தேஜாகாரே தவ ககனேச்சி ஹோவுனியசே ஆதாரே மக உதயலியா ஏகசரே பிரகாஷ ஹோயே. எப்படி அந்த சூரியனானது தன்னோட பிரகாசம் உதிக்காத வரைக்கும் இந்த ஆகாசம் அந்த இருட்டை கொண்டு அந்த இருட்டிலேயே இருந்துட்டு இருக்கு. எப்ப சூரியனானது உதயமான உடனே அந்த பிரகாசம் வந்த உடனே அந்த வெளிச்சமாக இந்த ஆகாசமே பிரகாசமா ஆயிடுறது இல்லையா? அதுபோல எவனுக்கு என்னுடைய சாட்சாத்காரம் ஆயிடுத்துன்னா, என்னுடைய உண்மையான சொரூபத்தை எவன் அறிந்தானோ அவன் அறிந்து கொண்டான். எப்படியானது இருட்டில் இருக்கும் பொழுது அந்த ஆகாசம் பிரகாசமா தெரியல, ஆனா சூரியன் உதயம் ஆன உடனே பிரகாசிக்கிறதோ அதுபோல அவனுடைய ஆத்மாவானது எங்கும் பிரகாசித்து எல்லா இடத்துலையும் தேஜோமய ரூபமாக அது ஆகி கலந்து விடுகிறது. எப்படி ரமணருடைய ஆத்மாவானது இந்த ஜோதி மயமாக அந்த ஜோதியோட ஜோதியாக அருணாச்சலத்துல போய் எப்படி கலந்தது இல்லையா, அதுபோல நம்மளுடைய ஆத்மாவானது குறுகிய இந்த பந்தத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த சரீரம்ங்கிற பந்தத்தை விட்டு இந்த சமுத்திரம் போல இருக்கிற பிரகாசமாக இருக்கிற அந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த ஆத்மா ஜீவாத்மா அந்த பரத்துவத்தோட கலக்க முடியும். எப்பொழுது அப்படின்னா எல்லாத்தையும் விட்டு, ந அந்யேன, எதையும் எல்லாம் அந்நியமாக இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எதுவும் எல்லாத்தையும் விட்டு எல்லாத்தையும் நான் தான்ங்கிறதுல புரிஞ்சுண்டு அந்த புரிஞ்சுண்ட நான்கிற பாவம் என்னங்கிறத போய் இந்த மனசானது பிடிச்சுண்டு இந்த ஆத்மா அந்த ஹிருதயத்துக்குள்ள இந்த மனசு ஒன்னாகி இந்த ஹிருதயமும் மனசும் ஒன்னாகி அது அப்படியே இந்த சரீரத்தை விட்டு இதுல இந்த சரீரத்துல இருக்கிற பந்தங்கள் அப்படிங்கிற முடிச்சுலேருந்து வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்தோட இது கலக்கும் அப்படிங்கிறத சொல்ற. அகங்கார லோபி அவதாரி துவைத்த ஜாய. எப்படின்னா மக தைசே மாஜியா சாட்சாத்காரி சரே அகங்காராச்சி வாரி அகங்கார லோபி அவதாரி துவைத்த ஜாய. எப்படி என்னுடைய ரூபத்துல என்னுடைய சாட்சாத்காரம் உனக்கு ஆகி விட்டுடுத்துன்னா சரே அகங்காராச்சி வாரி, நான் என்னுடையது அப்படிங்கிற இந்த அகங்காரமானது இந்த உடலை சார்ந்து இருப்பது, இந்த உடலோடு இருந்த இந்த அகங்காரமானது உன்னை விட்டு விலகும். வாரி அகங்கார லோபி அவதாரி, அகங்காரத்தினால உண்டான துவைத்தம், அதாவது பிரம்மம் வேற தான் வேற அப்படிங்கிற துவைத்தமானது, இந்த பொருள்களில் எல்லாம் பார்ப்பது எல்லாம் வேற பகவான் வேற அப்படிங்கிற ரூபத்தமெல்லாம் போய் அந்த அகங்காரம் அந்த என்னுடையது நான் அப்படிங்கிற லோபம் அது எல்லாம் மறைஞ்சு போய் அந்த எப்படி அது மறைய முடியும்னா அந்த விஸ்வரூபத்திலேயே நம்ம தானே அடங்கியிருக்கோம் அப்படிங்கிற பாவம், அந்த விஸ்வரூபத்துக்குள்ள இந்த ஆத்மா தானே அடங்கி இருக்குங்கிற பாவத்தை எப்படி அர்ஜுனன் உணர முடிஞ்சதுன்னா, அந்த விஸ்வரூபத்துக்குள்ள இருக்கிற ரூபத்துல அர்ஜுனனை தன்னையும் பார்த்தான், பகவானான ஸ்ரீ கிருஷ்ணனையும் பார்த்தான், இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பொருள்களையும் பார்த்தான், இந்த சண்டை போட்டு இருக்கிற குருக்ஷேத்திரத்தையும் பார்த்தோன்னு தெரிஞ்சுன்னா இது எல்லாம் ஒவ்வொரு பொருளும் பகவானோடது தான் புரிஞ்சுன்னா, நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானோடது தான் புரிஞ்சுன்னா, அப்ப இந்த ஆத்மா தனியா இருந்துட்டு இருக்கு, இதை வந்து பகவானோட அந்த பிரபஞ்சத்தோட இதை கலக்கணும் அப்படின்னா இந்த என்னுடையது நான் அப்படிங்கிற இந்த உடம்பு சார்ந்த இந்த அகங்காரமானது போய் இது சுத்தமாக மறைந்து இந்த தீப ஒளியானது இந்த ஜோதியானது பரம் ஜோதியோட கலக்கணும் அப்படிங்கிற சொல்ல மக மீத்தோகே ஆகவே ஏக்கமேச்சி ஆத்தி ஸ்வபாவே கிம்பகுணா சாமாவே சமரசேதோ. அப்படி எல்லாருடைய ரூபத்திலையும் என்னுடையதான் ஏக்கு மீச்சி ஆத்தி ஸ்வபாவே என்னுடையது தான் இந்த பிரபஞ்சமே அப்படிங்கிறது தெரிஞ்சின்றதுன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பொருள்கள் எல்லாமும் என்னோட ஹிருதயத்தில் இருக்கிற ஆத்மாவும் இந்த அந்த பரமாத்மான்னு சொல்லக்கூடிய பரதத்துவமும் எல்லாமும் ஒன்றே அப்படிங்கிற இந்த பாவம் என்னைக்கு எனக்கு வந்ததோ அப்போ அந்த பக்தி எல்லாமே நீதான்ங்கிற அந்த பக்தி எனக்கு உண்டாயிடுத்தோ அப்போ அந்த பக்தி உண்டானதன் மூலமாக நீ வந்து அர்ஜுனா நீ வந்து என்னை ஞாத்தும் என்னை தெரிஞ்சுக்க முடியும், நான் திருஷ்டும் என்னை பார்க்க முடியும், ச தத்வேன அந்த தத்துவத்தை நீ புரிஞ்சுண்டு என்ன பிரவேஷ்டும் என்னுள்ள நீ பிரவேசிச்சிருவ. எப்படி ஆனது கங்கை தனியாக இருந்து நதியா போய் கடைசியில் சமுத்திரம் போல இருக்கிறதுல போய் பிரவேசிச்சோ, எப்படி விறகு கட்டையில எரிஞ்சுட்டு இருக்கிறது அந்த அக்னியில அந்த கட்டைங்கிற விஷயம் வந்து பூர்ணமா அழிஞ்சு இந்த அக்னியாக சுரூபமாக மாறுறதோ, எப்படி ஆனது கற்பூரமானது எரிஞ்சுட்டு இருக்கிற போது அந்த கற்பூரம்ங்கிற தன்மை விழுந்து அந்த ஜோதியிலேயே தன்னை கலந்துக்கிறதோ, அதுபோல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஸ்வரூபமும் நான் தான் சொல்லக்கூடிய விஸ்வரூப ரூபமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான் தெரிஞ்சுண்டு அந்த ஹிருதயத்துல இருக்கிற ஜீவாத்மாவான நம்ம இந்த பரமாத்மாவை சேர்ந்தவாதான் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து அதுல போய் நீ தெரிஞ்சுட்டேன்னா அந்த என்னுடைய அகண்ட ரூபமான என்னுள் நீ என்னை என்னுடைய தத்துவத்தை புரிஞ்சு என்னுள் நீ பிரவேசிக்க முடியும், என்னை அறிந்து கொள்ள முடியும், என்னை பார்க்க முடியும். அது எதனால சாத்தியமானதுங்கிறதுனா தானம் செய்வதாலேயோ பல பல தபஸ் செய்வதாலேயோ இல்லை வேதங்கள்லாம் படித்து அறிஞ்சுக்கிறதுனாலேயோ, வேதம்லாம் சொல்றதே தவிர பூரணமான பக்திங்கிற பிரேமை மூலமாகவே என்னை அடைய முடியும் அப்படிங்கிறத ஞானேஸ்வர் இந்த விஸ்வரூப தரிசனம் சொல்லக்கூடிய 11வது சாப்டரில் வரக்கூடிய 53வது 54வது ஸ்லோகங்கள் மூலமாக பகவான் விஸ்வரூபம் மூலமாக தன்னை எல்லோருக்கும் அறிமுகம் செய்து கொண்டு தான் தான் எல்லாம் அப்படிங்கிறத உணர்த்துறார். இதை ஞானேஸ்வர் இவ்வளவு விஷயங்கள் கொண்டு அதை விளக்கி நம்மளுடைய மனதிற்கு எளிமையாக புரியும்படி காமித்து கொடுத்திருக்கிறார். இப்படி பகவான் ஸ்ரீ ஞானேஸ்வர மாவுளியோட ஒரு அனுகிரகத்தினால இன்றைக்கு இந்த பகவத்கீதையை ஞானேஸ்வரிங்கிற திருஷ்டியில் நம்ம பார்க்க முடியறதுக்கு பகவான் ஒரு அவகாசம் கொடுத்து இதை அனுபவிக்க நம்மளுக்கு ஒரு தகுதியை கொடுத்துருக்கார், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதை அணிஞ்சிக்கிறதுக்கு, நம்ம இதை விளக்கிக்கிறதுக்கு, இதை எதன் மூலமாக இப்படி பகவானை அடைய முடியும். நம்ம கர்மங்கள் பல பல ரூபத்தில் நம்ம இந்த உலகத்தில் நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கோமே, ஆனால் பரம்பொருள் எப்படிப்பட்டவனாக இருக்கான், எல்லா ரூபத்தில் எறும்பை பார்த்தாலும் அந்த எறும்பரோட வடிவம் ரூபம் எல்லாம் பகவான் தான் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய தன்மையை, ஒரு அக்னியை பார்த்தாலும் இது பகவான் தான் நினைக்கக்கூடிய தன்மையை, பல பல மகான்கள் யார் வந்தாலும் இது பகவான் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையை இந்த ஞானேஸ்வரியின் மூலமாக பகவான் நமக்கு விளக்கி இந்த விஸ்வரூபங்கிற தரிசனத்தை பகவான் காமிச்சு கொடுத்தார் அர்ஜுனனுக்கு. அந்த விஸ்வரூப தரிசனத்துல எல்லா ரூபத்தையும் கொண்டு பல பல கைகளும் பல பல புஜ பராக்கிரமத்தோட பல பல ரூபத்துல பல பல கண்கள் பல பல காதுகள் பல பல தலை முகங்கள்னு கொண்டு பல ரூபத்துல தான் இருக்கிறத பகவான் காமித்து கொடுத்தார் இல்லையா? அந்த ரூபத்தை தான் நம்மளை தியானம் பண்ண சொல்றார். இந்த ரூபத்தை கொண்டு நீ என்னை அடைவாய், அடைய முடியும் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கார். ஜெய் சத்குருநாத் பகவான் கி ஜெய், மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ் கி ஜெய், சாந்தி பிரம்மஸ்ரீ ஏக்நாத் மகாராஜ் கி ஜெய், சர்வசந்தனோं கி ஜெய்.